Thug Life படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா நிகழ்ச்சியில சிம்பு அவர்கள்ட்ட அவருடைய திருமணம் குறித்து சில கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் வெளிப்படையா சில பதில்களும் சொல்லியிருக்கிறாரு. இதை பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். மணிரத்னம் டைரக்ஷன்ல கமலஹாசன் தயாரிப்புல வர ஜூன் பதினஞ்சாம் தேதி வெளியாக இருக்கக்கூடிய தக்லைஃப் படத்துல நடிகர் கமலஹாசன், அசோக் செல்வன், சிம்பு, த்ரிஷா இந்த மாதிரி நிறைய நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தினுடைய முதல் சிங்கிளான ஜிங்கிச்சா பாடல் வெளியீட்டு விழா நிகழ்ச்சியில சிம்பு கிட்ட அவருடைய திருமணம் குறித்து கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு நடிகர் சிம்பு அவர்கள் தனக்கு மனைவியா வரப்போறவங்க எப்படி இருக்கணும் அப்படின்னும் தன்னுடைய திருமண வாழ்க்கையில தன்னுடைய கனவுகள் என்ன என்பது குறித்தும் ரொம்ப வெளிப்படையா பேசியிருக்காரு. தனக்கு திருமணத்துல எந்த பிரச்சனையும் இல்லையாங்க, இங்க இருக்கக்கூடிய மக்களிடத்துலதான் பிரச்சனையே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இல்லாம போயிடுச்சு அப்படின்னும், ஒருத்தருடைய வாழ்க்கையில ஒருவர் இல்லை அப்படின்னா அதுக்கு பதில் இன்னொருத்தர் தான் மாத்தி கொள்ளக்கூடிய மனப்பான்மை ரொம்பவுமே தவறானது அப்படின்னும், பொதுவா வாழ்க்கையில பல பேர் வந்துகிட்டே தான் இருப்பாங்க, ஆனா அதுக்காக வந்தவங்களை வேணான்னு நினைக்கிறது தவறான காரியம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. குறிப்பா நமக்குன்னு ஒருத்தர் வரும்போது நம்முடைய வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியா மாறும், அந்த ஒருத்தருக்காக நான் கடைசி வரைக்கும் வாழணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்டு அவருடைய ரசிகர்கள் எல்லாம் பயங்கரமா ஆரவாரம் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்த உடனே நான் சொல்ல வந்த விஷயத்த மறந்துடுவேன் அப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய அந்த பேச்சை முடிச்சிருக்கிறாரு. இந்த மாதிரி சினியன் அரசியல் அப்டேட்டை உடனே தெரிஞ்சுக்கணும்னா Semma Media வை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.